வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறையில் இருக்கும் கொலை குற்றவாளியின் வாழ்க்கையை புத்தகமாக எழுதுகிறார் ஒரு எழுத்தாளர். அந்த புத்தகத்தை வாசிப்பவர் அந்த கதாபாத்திரமாகவே தங்களை உணர்றாங்க என்பதை காட்சி வடிவமாக்கும் புதிய முயற்சியில் உருவாகி வெளியாக இருக்கும் படம் பயமறியா பிரம்மை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு உயிரை பறிச்சிருக்கோம் என்கிற குற்ற உணர்வு இல்லாமல் கொலை ஒரு கலை என்று பேசும் கதாபாத்திரத்தின் மீது நமக்கு கோபம் வரணும். ஆனால் அதில் நடித்திருக்கும் குரு சோமசுந்தரம் அதை ரசிக்க வச்சிருக்காரு. எழுத்தாளராக நடித்திருக்கும் வினோத் சாகர் இடம் மாறி அமர்ந்திருக்காரு. இதிலும் தான் குறைந்தவன் இல்லை என்று காட்டியிருக்காரு. முதன்மை பாத்திரத்தில் நடித்திருக்கும் ஜேடி நன்றாக மெனக்கிட்டிருக்கார் என்பது தெரியுது. சாய் பிரியங்கா, ரூத், ஜான் விஜய், விஸ்வந்த், ஹரிஷ் உத்தமன், திவ்யா கணேஷ் ஆகிய அனைவரும் தத்தம் வேடத்தை நேர்த்தியாக வெளிப்படுத்தி இருப்பது படத்திற்கு பலமாக அமைஞ்சிருக்கு. நந்தா பிரவீன் ஆகியோரின் ஒளிப்பதிவு காட்சிகளின் உணர்வுகளை சரியாக கடத்தக்கூடியதாக இருக்கு. கேவியின் இசையில் பாடல்கள் கேட்கலாம். பின்னணி இசை இயல்பாக இசைந்திருக்கு. எழுதி இயக்கியிருக்கார் ராகுல் கபாலி. ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலம் அதில் இருக்கும் ஒருவர் வாழ்க்கையை ஆறு பேர் வாழ்வதாக காட்சிப்படுத்தியிருக்காரு. அவற்றில் மன உணர்வுகளுக்கு வயது பேதம், பால் பேதம் இல்லை என்பதை சொல்லியிருக்காரு. திரைக்கதையில் இருக்கும் தொய்வுகள் படத்தின் வேகத்தை மட்டுப்படுத்துவதுடன் இயக்குனரின் இருப்பை கேள்விக்குள்ளாகுது. கதைக்கு ஏற்ற நடிகர்களை தேர்வு செய்வதில் தெளிவு. ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்வதை விட குறியீடுகளால் உணர்த்த முற்படும் இயக்குநர்கள் வரிசையில் சேரக்கூடியவராக வந்திருக்கார் இயக்குனர் ராகுல் கபாலி. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.